கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 72:12. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். எனக்கு அருமையானவர்களே, சாலமோனை பற்றி பாடப்பட்ட சங்கீதமாய் இந்த சங்கீதம் காணப்பட்டாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உரியதாக 100க்கு 100 அவருக்கு உரியதாகவே இந்த வார்த்தை காணப்படுகிறது. நாம் எளியவராய் இருந்தாலும், நாம் உதவியற்ற சூழ்நிலையில இருந்தாலும், நாம் சிறுமையானவர்களாய் இருந்தாலும் அவர் நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது என்று சொன்னால், அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது. நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது எளியவராய் இருந்தாலும், உதவியற்ற சூழ்நிலையில இருந்தாலும், சிறுமையானவர்களாய் இருந்தாலும் அவர் நம்மை விடுவிப்பார். எனவே நாம் விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்து எளிமையாயிருக்கிற சிறுமையானவர்களாயிருக்கிற நம்மை விடுவிப்பார்.